Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். இன்னைக்கு இந்த Golden Lay சேனலில் நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, வாழும் சித்தர் திரு கண்ணன் அடிகளை பற்றி பேச போகிறேன். அவர் செய்த மிராக்கள், நிறைய சித்தாடல்களை பற்றியும் பேச இருக்கிறேன். கடந்த நான்கு வருடங்களாக கண்ணன் அடிகளை நான் அறிவேன். எனக்கு நிறைய சித்தாடல்களை செய்து கொடுத்திருக்கிறார். நான் அவர் எனக்கு கொடுத்த வெள்ளியில் வேல், பத்திரமாத்து தங்கத்தில் முருகர் வேலோடு தோன்றிய காயின் மற்றும் சமயபுரத்து மாரியம்மன் போன்றவைகளை எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அவர் வழங்கியிருக்கிறார். அதை இன்னும் பூஜையில் வைத்து வணங்கி வருகிறேன். நான் ரொம்ப எல்லா சித்தர்களை பற்றி யோசிக்கும்போது, இவரை பற்றி யோசிக்கும்போது என்ன நினைத்தேன், ஓகே, நான் நான்கு வருடத்திற்கு முன்ன எனக்கு கொடுத்த அவர் செய்த சித்தாடல்கள்லாம் நம்ம வைத்து வணங்குகிறோம், இதனால் என்ன நன்மை என்று ஒரு நாள் யோசித்தேன். அதற்கு எனக்கு கிடைத்த விடை என்னன்னா, சூட்சம வடிவத்தில் எனக்கு நிறைய பிரச்சனைகளை இந்த சித்தாடல்கள் மூலம் தீர்க்கிறார் என்று எனக்கு அறிந்து கொண்டேன். அதனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சித்தாடல்லாம் செய்தால் அவர் ஒரு சித்தரா அப்படின்லாம் கேட்குறாங்க. அவரை பற்றி நான் நிறைய என்னுடைய Golden Lay சேனலில் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா, உண்மையான சித்தர்கள் புகழை விரும்ப மாட்டார்கள், அன்னதானம் செய்தால் அவர் ஒரு சித்தரா, குடும்பத்தில் வாழ்பவரை சித்தர் என்று கூறுகிறீர்களா அப்படின்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு தான் நான் இப்போ இந்த பதிவில் நான் வந்து விடை கூற போகிறேன்.
இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இவர் வந்து பிஹெச்டி படித்து கல்லூரி பேராசிரியராக ரிட்டையர் ஆனவர். பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அதில் முக்கியமான புத்தகம்னா இவர் எப்படி பஞ்சபூதங்களை வணங்குகிறார், மற்றவர்களையும் பஞ்சபூதங்களை பூஜை செய்து வழிபாடு செய்து எப்படி வணங்க செய்கிறார் என்பதை பற்றி அற்புதமான சித்தர்களின் தமிழ் மந்திரங்கள்ன்ற ஒரு நூலை எழுதியிருக்கார். அடுத்து அன்னதானம் இந்திய பண்பாட்டின் ஆணிவேர் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நிறைய பேர் எழுதுவது பேசுவது மட்டும் செய்து அதை கடைப்பிடிப்பதை விட்டு விடுவார்கள். ஆனால் இவரை நான் நான்கு வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் வீட்டிற்கு போனால் இவருடைய அன்னதான சிறப்பை பார்க்கும்போது மிக அதிசயமாக இருக்கும். இவருடைய மனைவி மகாலட்சுமி அவர்களும் இவருடன் சேர்ந்து வள்ளுவருக்கு ஏற்ற வாசுகி போல் இந்த வயதிலும் தானே பரிமாறுவதை பார்க்கும்போது மிக அதிசயமாக இருக்கும். இவர் வீட்டிற்கு வந்தால் யாரும் சாப்பிடாமல் போக முடியாது. அந்த அளவுக்கு அன்னதான பாரம்பரியத்தை இவர் கடைப்பிடிப்பவர். அடுத்து தெய்வீக பண்பாடு அப்படின்ற ஒரு புத்தகத்தை எல்லாவித பண்பாடுகளை பற்றியும் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ரீசண்டாக இவர் வெளியிட்ட புத்தகம் என்னன்னா கும்பகோண நலம் தரும் திருத்தலங்கள். மிக அற்புதமான புத்தகம். இதில் கும்பகோணத்தை சுற்றியுள்ள எல்லா ஊர்களை பற்றி சொல்லியும் ஒவ்வொரு ஊரிலும் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பாங்குடன் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஸோ இவர் புத்தகங்கள் மூலம் மிக அற்புதமாக ஆன்மீக சேவையையும் சமுதாய சேவையையும் செய்திருக்கிறார் என்று சொல்லலாம். அடுத்து இவரை பற்றி சொல்லணும்னா முக்காலமும் உணர்ந்தவர். கூடு விட்டு கூடு பாயும் தன்மையை இவர் யாரும் அறியாமல் சூட்சமமாக பக்தர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஏழு சக்கரங்களையும் ஆக்டிவேட் செய்து மனதையும் உடலையும் கட்டோடு வைத்திருப்பவர். மற்றவர்களுக்கும் சில ஞான போதனைகளை தெளிவுற சொல்லி அவர்களையும் பக்குவப்படுத்துபவர். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காமல் உங்கள் குரு யாராக இருக்கிறாரோ அவர்களை நினைத்து இவரிடம் போனால் இவர் உங்கள் குருவாக வருவார். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை என்று சொல்லலாம். இவருடைய சூட்சமத்தனத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியை உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். ஒரு பக்தருக்கு பெண்ணுக்கு கல்யாணமாகவில்லை. இவருக்கு ஃபோன் செய்து பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி இவரை பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறார். இவரும் தன்னை பார்க்க அனுமதி கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி பெண்ணை பெற்ற அப்பாவும் அம்மாவும் கும்பகோணத்தில் இவரை வந்து பார்த்திருக்கிறார்கள். தன்னுடைய பெண்ணின் ஜாதகத்தை எடுத்து கொடுக்க போன போது, ஜாதகத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், பெண்ணின் பெயர் மட்டும் கேட்டிருக்கிறார். அவர்களும் சொல்லவே குலதெய்வ வேண்டுதெல்லாம் ஒழுங்காக செய்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறார். எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மூலம் நம்ம அறிந்து கொள்வது, குலதெய்வ வேண்டுதலை கரெக்டாக செய்தாவே நம்ம வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும், குலதெய்வ வாசம் செய்வான்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்து எல்லாம் நல்லா நடக்கும், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் வரும்போது ஒரு கொத்து வேப்பிலையும் ஒரு மரக்கா நெல்லும் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் அவர் சூ கூறியபடியே புதுசாக அறுவடை செய்த நெல்லை ஒரு மரக்காவும் வேப்பலை கொத்தும் எடுத்துட்டு அடுத்த வாரம் மீண்டும் இவரை போய் பார்த்திருக்கின்றனர். இவர் என்ன செய்திருக்கிறார்? வேப்பலை கொத்தை எடுத்து அந்த மரக்கா நெல் மேலே போட்டு ஏதோ பூஜை செய்து திரும்பி இவர்களை, நீங்கள் அடுத்த வாரம் ஃபோன் செய்வீங்க, செய்யுங்க, உங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். ஒரு வாரம் கழிந்த பிறகு அவர்கள் ஃபோன் செய்தார்கள். ஐயா, ஒரு நல்ல வரன் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறது என்று கண்ணன் அடிகள் அவர்களை கேட்டிருக்கிறார். அவர்கள் சொன்னார்கள், நெல்லூரிலிருந்து வந்திருக்கிறது என்று. இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள், சூட்சமமாக ஏன் அவரை நெல் எடுத்துக்கொண்டு வர சொன்னார்கள் என்பது ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி அந்த நெல்லூரிலிருந்து வந்த வரன் அவர்களுக்கு நன்றாக அமைந்து திருமணமும் நடந்தது. அதனால் சித்தர்கள் சொன்னதை நம்ம வந்து சரியாக செய்தால் எல்லாமே நல்லா நடக்கும். கணக்கம்பட்டி சாமிகள், இன்னும் சில சித்தர்கள் கூட பழகியவர், எல்லாம் சித்தர்களை பற்றி அறிந்தவர். சாந்த வெளியில் காரி சித்தரை சுற்ற போகும்போது கோரக்கர் சித்தரையே பார்த்து வணங்கி ஒரு சுற்று வந்த பிறகு அவர் மறைந்து போயிருக்கிறார். அப்பேற்பட்ட வாழும் சித்தராகிய கண்ணன் அடிகளை பற்றி அடுத்த வாரம் இன்னும் இன்னும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.